அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் சஹருடைய நேரம் நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். அதே போன்று அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் எந்த தீங்கும் ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமதானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமதானுடைய மாதத்தின் கடைசி பத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது எத்துக்கும் மினன்னாரினுடைய பத்து, நரக விடுதலைக்குரிய பத்து. இந்த பத்திலே அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா லட்சோப லட்ச மக்களுக்கு அல்லாஹ் நரக விடுதலை அளிக்கின்றான். அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கடைசி பத்து மிகவும் முக்கியமான ஒரு பத்து. இதிலே ஒரு நாள் இருக்கின்றது, அது ஆயிரம் மாதங்களை விட மிகச்சிறந்த ஒரு நாள். அது ஒற்றை படையுடைய இரவுகள், அதாவது இதிலே வரக்கூடிய ஒற்றைப்படையுடைய இரவுகளில் ஒரு நாள் இருக்கின்ற ஒரு இரவு இருக்கின்றது, அது ஆயிரம் மாதங்களை விட மிகச் சிறந்தது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரவிலே நாம் அமல் செய்தால் எண்பத்தி மூன்று வருடங்கள் அமல் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதனுக்கு நோன்பு நோன்பு நோக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இரண்டு நேரங்கள் இருக்கின்றது. அந்த நேரங்களில் மனிதனுடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான். மிக முக்கியமான இரண்டு நேரங்கள். அதில் முதலாவது சஹருடைய நேரம். சஹருடைய நேரம் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிக்கின்றான்.
இரண்டாவது நோன்பு திறக்கக்கூடிய நேரம். இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஓதுவோம், சஹருடைய நேரம் ஓதுவோம். அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். அன்றைய நாள் முழுவதும் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்து லில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌம் வ கைர மா ஃபீ பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கஸலி வசுஅல் கிபரி. ரப்பி அஊது பிக மின் அஸாபின் நார் வ அஸாபின் ஃபில் கப்ர். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹ் வல்ஹம்து லில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ரப்பி அஸ்அலுக கைர மா ஃபீ ஹாதல் யௌம் வ கைர மா ஃபத்ஹ வ கைர மா பஅதஹு வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஃபீ ஹாதல் யௌமி வ ஷர்ரி மா பஅதஹு. ரப்பி அஊது பிக மினல் கஸலி வசுஅல் கிபரி. ரப்பி அஊது பிக மின் அஸாபின் நாரி வ அஸாபின் ஃபில் கப்ர். இந்த துஆவினுடைய பொருள் என்னவென்றால், அல்லாஹுவின் கிருபையினால் நாம் காலை பொழுதை அடைந்து விட்டோம். ஆட்சியும் அல்லாஹுக்கே ஆகிவிட்டது. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. வணங்கப்படுபவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை இல்லை. அவனுக்கே ஆட்சி உரியது, அவனுக்கே எல்லா புகழும் உரியது. அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். என் இரட்சகா, இந்நாளின் நன்மை மற்றும் இந்நாளைக்கு பிறகுள்ள நன்மையை உன்னிடம் நான் கேட்கிறேன். இன்னும் இந்நாளில் ஏற்படும் தீமை மற்றும் இந்நாளைக்கு பிறகுள்ள தீமையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகிறேன். என் இரட்சகா, சோம்பல் மற்றும் முதுமையின் தீமையிலிருந்து உன்னை கொண்டு நான் காவல் தேடுகிறேன். என் இரட்சகா, நரகத்தில் உள்ள வேதனை மற்றும் கபரில் உள்ள வேதனையிலிருந்து உன்னை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் எழுந்ததும் ஓத வேண்டிய ஒரு துஆ. நாம் சஹருடைய நேரத்திலே எழுந்திருக்கின்றோம். சஹருடைய நேரம் இந்த துஆவை ஓதுவோம். மிக முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்போம். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவைகள் ஓதிவிட்டு நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகவில்லை, நான் பல தடவை துஆ கேட்டிருக்கிறேன், என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை என்று கூறுவதை விட நாம் ஒவ்வொரு நாளும் கேட்போம். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் வரை நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். ஒரு மனிதனுடைய துஆ எந்த விதத்தில் அல்லாஹ்விடத்தில் கபூலாகும் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு மனிதன் துஆ கேட்ட உடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அந்த மனிதனுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அதே போன்று அவர் கேட்ட துஆவின் காரணமாக அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் அந்த மனிதனை காப்பாற்றுவான். அதே போன்று அந்த துஆவினுடைய பலனை நாளை மறுமையுடைய நாளில் அந்த மனிதன் அடைந்து கொள்வான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த ரமலான் நம்மை விட்டு பிரிந்து செல்ல இருக்கின்றது. அல்லாஹ்விடம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான்.